தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி ஊற வச்சு நல்லா கழுவி வச்சாச்சு. இதில் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன், தண்ணி சேர்த்திக்கலாம். 1 2 3 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நார்மலாக சாப்பாடு வச்சு தனியாக எடுத்து கொஞ்சம் வச்சுக்கலாம். அடுத்தது மசிச்சு விட்டுக்கலாம். சாப்பாடு வைப்போமோ எப்படி வைப்போமோ அந்த மாதிரி வச்சாச்சு. குக்கர் மூடி வச்சுக்கலாம். 3 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் வெந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சாம்பாருக்கு பிணைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம பால் சேர்த்திக்கலாம். லிட்டர் பால் சேர்த்திக்கிறேன். பச்சை பால் தான் சேர்த்திக்கலாம். பார்த்து போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட அப்புறம் கூட சேர்த்திக்கலாம். அரை லிட்ரு பால், தண்ணி, உப்பு சேர்த்து விசில் விட்டுடலாம். ஏதோ 4 அல்லது 3 விசில் விட்டு நல்லா குழஞ்சி வந்துடும் சாதம். தண்ணி இப்படி அதிகமாக ஊற்றணும், கம்மியாக இருந்தால் அது குழையாது. கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கலாம். தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் கடுகு சேர்த்தியாச்சு. உப்பு 2 ஸ்பூன் சேர்த்தி ஸ்பூன் கடலை பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். காய்ந்த மிளகாய், குண்டு மிளகாய் தான் சேர்த்திக்கிறேன். பித்தளை சேர்த்திக்கலாம். உருவி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதிகாரம் எப்படி எல்லாம் ஆடிட்டு இருக்கும்போது
பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு.
வேட்டி கட்டி.
நல்லா வறுபட்டுருச்சு. கடலை பருப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா மத்தில் கூட மசிச்சு விட்டுக்கலாம். தயிர் சேர்த்திக்கிறேன். 3 10 ரூபா பாக்கெட் தயிர் சேர்த்திக்கிறேன். இந்த தயிர் அரை லிட்டருக்கு மேலே தான் வரும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது உடனுக்குடனே சாப்பிட்லாம். தயிர் சாதம் நல்லாயிருக்கும். தாளித்து வச்சதை சேர்த்திக்கலாம். தாளித்து வச்சதை சேர்த்து கிளறிக்கலாம். இது உடனே சாப்பிட்றதுனால கொஞ்சம் தயிர் அதிகமாக தான் சேர்த்திக்கிற மாதிரி வரும். உடனே சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா சேர்த்தல. நல்லா தூவிக்கலாம்.